வணக்கம் Tamil Vidhai நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னொரு வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலான்னு. Because இப்போ exam வரப்போகுது இல்லையா, மார்ச்ல exam வரப்போகுது இல்லையா? ஸோ எப்படி நம்ம இன்னும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாங்கிறத பத்தி இன்னைக்கு பேச போறோம். ஓகே, இது வரைக்கும் படிக்காம விட்டுருப்பீங்க. ஸோ இது வரைக்கும் கொஞ்சம் சில டாபிக்ஸ்லாம் படிக்காம விட்டுருப்பீங்க. That's okay, போனதெல்லாம் போட்டும். நமக்கு இன்னும் 2 months time இருக்கு. இந்த 2 monthsல எஃபெக்டிவா நல்ல விதமா எப்படி படிக்க முடியும், அதுக்கு ஏதாவது டெக்னிக்ஸ் இருக்கான்னு நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ டீப்பா அந்த சப்ஜெக்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள். ஓகே, நம்பர் 1, exam உக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் physical exercise is very important. So இது வரைக்கும் நீங்கள் உடற்பயிற்சி பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இனிமேல் தான் தொடங்க போறீங்கனாலும் சரி, ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 15 to 30 minutes வந்து மைல்டு வாக்கிங் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. Because that will energise you. உங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கொடுக்கும். ஸோ 15 to 30 minutes walking டெஃபினட்டாக பண்ணுங்க இன்னிலேருந்து. ஓகே, நம்பர் 2, டயட். ரொம்ப ஹெவியாக, ரொம்ப காரமாக, ஆயிலியாக அப்படிலாம் டயட் சாப்பாடு சாப்பிடாம கொஞ்சம் லைட் ஃபுட் எடுத்துக்கோங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் போமோகிரானட், பேரிச்சம்பழம், மாதுளம்பழம், போமோகிரானட், அப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் நிறைய சாப்பிடுங்க. ஸ்வீட்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்வீட் நிறைய சாப்பிட நமக்கு டைஜஷன் பவர் நிறைய தேவைப்படும். அப்போ நம்மளோட கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிட்றது, சாக்லேட்ஸ், ஸ்வீட்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டு instead you can have dark chocolate. ஒரு சின்ன போர்ஷன் ஆஃப் டார்க் சாக்லேட் சாப்பிடலாம் உங்களுக்கு சாக்லேட் சாப்பிடணும் போல இருந்ததுன்னா. நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், கேட்ஜெட்ஸ். கொஞ்ச நாளைக்கு இந்த வாட்ஸ்அப், Facebook, ட்விட்டர், இன்ஸ்டா இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. சினிமா இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. ஒரு 2 months தானே, அப்புறம் கண்டிப்பாக நம்மளும் பார்க்கலாம் அதெல்லாம். ஸோ கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைங்க. ஃபோர்த் ஒன், இப்போ நீங்கள் எல்லாருமே அடலசன்ஸ் ஏஜில் இருக்கிறீங்க, அந்த டைமில் இருக்கீங்க. ஸோ டெஃபினட்டாக அன்டிசையர்ட் தாட்ஸ், செக்ஷுவல் டிஸ்டர்பன்சஸ் இதெல்லாம் நிறைய இருக்கும். இதுலேருந்து எப்படி கொஞ்சம் இந்த கொஞ்சம் பீரியடுக்கு விலகி வந்து நம்மளோட கோல் என்னவோ, படிக்கிறது மட்டும் தான் நம்மளோட கோல்னு இதுலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்து படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரைட்? ஸோ கொஞ்ச நாளைக்கு so practice all these things. Okay, so இப்போ நம்ம எப்படி எஃபெக்டிவாக படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசலாம். ஸோ முதல் விஷயம், நம்ம வந்து எதனால நம்ம வந்து சரியாக ப்ரிப்பேர் பண்ணாமல் இருக்கோம் இது வரைக்கும் அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து ப்ராப்பர் பிளானிங் கிடையாது. ஓகே, இன்னைக்கு படிக்கலாம் நாளைக்கு படிக்கலாம் தள்ளி போட்டே போகிறது இன்னொரு முக்கியமான விஷயம். ஸோ பிளானிங் என்ன பண்ணலாம்? இப்போ நம்மக்கிட்ட பெரிய பெரிய டாபிக்ஸாக இருக்குது எல்லாமே இல்லையா? So the best way to plan is that இது இந்த பெரிய பெரிய டாபிக்ஸ் எல்லாத்தையுமே சின்ன சின்ன போர்ஷன்ஸாக பிரேக் பண்ணுங்க, சின்ன சின்ன லெசன்ஸாக பிரேக் பண்ணுங்க. அப்போ நமக்கு எவ்வளோ டைம், ஒரு ஒரு லெசனுக்கு எவ்வளோ டைம் கொடுக்கணும்னு பிளான் பண்ணுங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஃபர்தராக பிளானிங்கை ப்ரொசீட் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிற டைம் வந்து எல்லா லெசன்ஸும் எடுத்து ஒரு ஒரு லெசன்லேருந்தும் எப்படி அதை பிரேக் பண்ணலாம், சின்ன சின்ன போர்ஷன்ஸை எப்படி பிரேக் பண்ணலாம்னு பிரேக் பண்ணி ஒரு ஒரு போர்ஷனுக்கும் எவ்வளோ டைம் தேவையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு அதையும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். So that is planning.
The next one is procrastination, அதாவது தள்ளி போடுதல், ஒத்தி போடுறது. நம்ம நாளைக்கு படிக்கலாம், அப்புறமா படிக்கலாம், இது எனக்கு பிடிக்கல, அந்த மாதிரி வேரியஸ் ரீசன்ஸ்னால நம்ம தள்ளி போட்டுட்டே போவோம். அது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஜான்வரி மந்த்ல வந்து இப்போ பெரிய பெரிய சிலபஸா பெரிய போர்ஷன்ஸா வந்து இருக்கு. நம்ம இன்னொரு 60 டேஸ் இருக்கு, இன்னொரு 60 நாள் இருக்குன்னு தள்ளி போட்டே போனீங்கன்னா exam க்கு முன்னாடி நாள் தான் படிக்க முடியும். அப்போ அதுவும் பயங்கர சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஸோ இருக்கிற இந்த 60 டேஸை நம்ம எப்படி எஃபெக்டிவா யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். எது எப்படி எதனால நம்ம ப்ரொகாஸ்டினேட் பண்றோம்? நம்பர் 1 மேஜர் ரீசன், எனக்கு இந்த சப்ஜெக்ட் பிடிக்கல, எனக்கு இந்த சப்ஜெக்ட் போர் அடிக்குது, இந்த சப்ஜெக்ட்ல எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரல, எனக்கு இந்த சப்ஜெக்ட்டுக்கு ஒரு கனெக்ஷனே வரல, தெரியாம எடுத்துட்டேன். ஸோ இதெல்லாம் காமன் நோ ப்ராப்ளம்ஸ் ஸ்டூடெண்ட் சொல்றது. ஸோ எதனால நமக்கு அந்த கனெக்ஷன் வரல அப்படின்னா, நம்ம எதுக்காக படிக்கிறோங்கிற ஃபீல் நமக்கு தெரியாததுனால தான் நமக்கு அந்த கனெக்ஷன் சப்ஜெக்ட் கூட வரமாட்டேங்குது. இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சுலபமான டெக்னிக் சொல்றேன். It's called 5W1H technique. Okay, 5W, when, where, what, who and why. So இந்த 5W1H இந்த டெக்னிக் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்றேன். இப்போ கெமிஸ்ட்ரி இருக்கு, ஒரு சப்ஜெக்ட், ஒரு கான்செப்ட் இருக்கு, உங்களுக்கு அது பிடிக்கல. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஏதோ ஒரு தீம் எடுக்கிறீங்க, உங்களுக்கு அது பிடிக்கல. அப்போ என்ன பண்ணுங்க, இதனால வேற என்ன பண்ண முடியும்னு எப்படி இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணிக்க முடியும் அப்படின்னா, இந்த 5W1H கொஸ்டினுக்கு அந்த கான்செப்ட்ல இருந்து நீங்க ஆன்சர் கண்டுபிடிங்க. Why organic chemistry? What is organic chemistry? Where is this applicable? Who are all benefited from this? And what is the importance? இந்த அஞ்சுமே நீங்க where is it used? So இந்த அஞ்சுமே நீங்க ஆன்சர் பண்ணுங்க. அப்புறம் how is this useful for the mankind? இந்த 6 கொஸ்டினை நீங்க ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆனது உங்களுக்கே தெரியும், போர் அடிக்கிறது நின்னு போச்சுங்கிறது தெரியும். This is by far the simplest solution to create interest in a subject. So 5W1H இந்த கான்செப்ட் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட்ல ஒரு பிடிப்பு வரும், ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ அந்த சப்ஜெக்ட்ல மேலும் மேலும் படிக்கிறதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஆர்வம் வரும். சரி, ஓகே, இப்போ ஆர்வம் வந்தாச்சு, நான் படிக்கிறேன், நான் மேக்ஸிமம் எல்லாமே ட்ரை பண்ணி தான் படிக்கிறேன். அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்ற ஒரு மெயின் கன்சர்ன் வந்து எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. நான் வந்து exam ஹாலுக்கு போறேன், நல்லா தான் படிக்கிறேன், ஆனா exam ஹாலில் உட்காரும்போது எனக்கு எதுவுமே ஞாபகம் வரல, என்னால வந்து ஞாபகம் வச்சு எதுவுமே எழுத முடியல, இது மறதி, இது ஒரு முக்கியமான சேலஞ்சா இருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இதுக்கும் ஒரு ஈஸியான சொல்யூஷன் இருக்குங்க. It's called mind mapping. எப்படி மைண்ட் மேப்பிங்னா என்ன? மேப், ரைட்? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் மைண்ட் மேப்பிங். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சென்னையிலேருந்து மதுரை வரணும். அப்போ நான் என்னென்ன எப்படி மதுரைக்கு போகணும் முதல்ல நான் பிளான் பண்ணுவேன், எதுல போக போறேன். ஸோ சென்னைங்கிறது சென்ட்ரல் ஐடியா, நான் வந்து சென்னையில இருக்கேன், சென்னையிலேருந்து நான் போகணும். ஸோ உங்களோட சப்ஜெக்ட்லையும் ஒரு சென்ட்ரல் ஐடியாவை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நம்ம என்ன பண்ண போறோம், கிளைகள், பிரான்ச்சஸ்னு சொல்லுவோம். அந்த சென்ட்ரல் ஐடியாலேருந்து வேரியஸ் பிரான்ச்சஸ். இப்போ சென்னையில இருக்கேன், நான் பஸ்ல போகணுமா, ட்ரெயின்ல போகணுமா, ஃபிளைட்ல போகணுமா, கார்ல போகணுமா?
சிம்பிளா உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன் எப்படி நீங்க மைண்ட் மேப்பிங் பண்ணணுங்கிறது. ஓகே, அது டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அதுலேருந்து எப்படி ப்ரொசீட் பண்ண போறீங்க. ட்ரெயின்ல போறீங்கன்னா இதுதானே யூஸ்வலா நீங்க டிராவலுக்கு பண்ற பிளானிங், அதே பிளானிங் தான் உங்களோட சப்ஜெக்ட்ஸ்க்கும் பண்ண போறீங்க. சென்ட்ரல் ஐடியான்னு ஒரு கான்செப்ட் எடுத்து அதுலேருந்து இந்த 5W1H கான்செப்டை கூட நீங்க இதில் அப்ளை பண்ணலாம். அதுவே நீங்க பேசிக் கிளைகளா கூட நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். அதுலேருந்து மற்ற ஐடியாஸ் இப்போ எப்படி இதை ஞாபகம் வச்சுக்க முடியும், இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா உங்களுக்கு அந்த சப்ஜெக்டோட கனெக்ஷன் ஆகும். ப்ளஸ் நம்ம இந்த சென்ட்ரல் ஐடியாவும் அந்த வேறு கிளைகள்லேருந்து வேர்ட்ஸ் சூஸ் பண்றோம் இல்லையா, அந்த words we call it as power words. அதாவது எப்போ உங்களுக்கு அந்த வார்த்தையை பார்த்தாலும் அந்த கான்செப்ட் உங்களுக்கு ஞாபகம் வரும். சிம்பிள், அவ்வளோதான். ஸோ இது எல்லா சப்ஜெக்ட்ஸுக்குமே நீங்கள் எந்த சப்ஜெக்ட்லாம் ரொம்ப கடினமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் உங்கள் ஒரு நோட் புக் போட்டு மைண்ட் மேப்பிங் போட்டீங்கன்னா அந்த பவர் வேர்ட்ஸ் பார்த்தாலே போதும், உங்களுக்கு அந்த கான்செப்ட் மொத்தமாக ஞாபகம் வந்துடும். அதுக்கப்புறம் exam அந்த கான்செப்ட்ஸ் வச்சு நீங்கள் கண்டிப்பாக எழுதிடலாம். அந்த பவர் வேர்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காது, ஏன்னா நீங்கள் கிரியேட் பண்ண வேர்ட். அதனால உங்கள் ஆழ் மனசுல கண்டிப்பாக அந்த வார்த்தைகள் இருந்துட்டு தான் இருக்கும். அந்த வார்த்தை ஞாபகம் வரும்போது அந்த கான்செப்ட் ஞாபகம் வரும். அந்த கான்செப்ட் ஞாபகம் வரும்போது அது உங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்லைங்க இது எதுவுமே ஒர்க் ஆகல, எனக்கு இதுவும் ட்ரை பண்ணிட்டேன் அதுவும் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே செட் ஆகலை அப்படின்னா இன்னொரு சுலபமான டெக்னிக் சொல்லித்தரேன். இது வந்து இந்த டெக்னிக்கோட பேரு Pomodoro, POMODORO, Pomodoro technique. இது வந்து இத்தாலியில 1980ஸ்ல ஒருத்தர் கண்டுபிடிச்ச ஒரு சுலபமான வழி. ஓகே, பொமோதோரோனா என்ன? பொமோதோரோனா டொமேட்டோ, தக்காளி. அவர் வீட்டில் தக்காளி சைஸ்ல ஒரு தக்காளி மாதிரி ஒரு கிளாக் இருந்தது. அதனால அவர் அந்த கான்செப்டுக்கே அந்த பேர் வச்சுட்டாரு. இந்த கான்செப்ட் எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணும்? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறோம், நம்மளால வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியல. ஏன் படிக்க முடியல? ஏன்னா நம்ம அதுக்குன்னு ஒரு டைம் லிமிட் வச்சுக்கல. இப்போ பொமோதோரோவோட சக்சஸே வந்து டைம் லிமிட் தான். உங்களோட கிளாக் வச்சுக்கோங்க, 25 மினிட்ஸுக்கு அலாம் செட் பண்ணுங்க, அந்த சப்ஜெக்ட் படிக்க உட்காருங்க. உங்க மனசுக்குள்ள ஒரு உறுதி எடுத்துக்கோங்க, இந்த 25 மினிட்ஸ் நான் இந்த கான்செப்டோ இல்லை இந்த சப்ஜெக்டோ மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க போறேன். அப்படி நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அந்த 25 மினிட்ஸ் கழிச்சு அலாம் அடிக்கும் போது ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் எடுங்க. சும்மா ஒரு சின்ன வாக் வீடு சுத்தி போயிட்டு வாங்க, இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒன்று கேளுங்க. அந்த 5 மினிட்ஸ்க்கு கூட அலாம் செட் பண்ணணும். திருப்பி ஒரு 25 மினிட்ஸ், திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் பிரேக், இப்படி 4 செட்ஸ் பண்ணணும். இப்படி ஒரு 4 இது வந்து ஒரு பிளாக்னு சொல்லுவாங்க, ஒரு பிளாக். ஸோ ஒரு செட்டில் 4 பிளாக்ஸ், கிளியர்? ஒரு செட்டில் 4 பிளாக்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதோட எஃபெக்டிவ்னஸ் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ ஞாபகம் வச்சு எவ்வளோ டீப்பாக படிச்சிருக்கீங்கிறது உங்களுக்கு நீங்களே சென்ஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் தியரி, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுங்க, இதெல்லாம் ப்ராக்டிக்கல் கிடையாதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்ன டிஃபிகல்ட்டி நீங்க ஃபைண்ட் பண்றீங்கன்னு சொல்லுங்க, அதை நம்ம எப்படி சரி பண்ண முடியும்னு பார்க்கலாம். But this is the best way. இப்போ நாளைக்கு நீங்க எந்திரிக்கும் போது என்ன பிளான் பண்ணணும்? டு do list போடுங்க. எப்படி நம்ம பிளான் பண்ண போறோம், எத்தனை பிளாக்ஸ் நீங்கள் முடிக்க போறீங்க, இல்லைன்னா எத்தனை செட்ஸ் நீங்கள் முடிக்க போறீங்க. ஒரு 4 செட்டுன்னா 8 ஹவர்ஸ் படிக்கிறது ஆச்சு இல்லையா? ரொம்ப ஈஸி இல்லையா? ஸோ இந்த 3 டெக்னிக் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. 5W1H, mind mapping, Pomodoro. இது மூணுமே சேர்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த இருக்கிற 2 மந்த்ஸுக்குள்ளேயே நீங்கள் மேக்ஸிமம் போர்ஷன்ஸை எஃபெக்டிவாக கவர் பண்ண முடியும். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குது, ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படின்னா please write an email to tamilvidhai@gmail.com. உங்களோட கொஸ்டின்ஸை நாங்கள் அட்ரஸ் பண்ணுறோம். Okay, wish you all the very best. நல்லா படிங்க. ஹாப்பி ரீடிங். நன்றி, வணக்கம்.